Hi hello friends, welcome back to our channel. இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, One A T M ஒரு A T M machine இருக்குங்க. அதுலேருந்து எப்படி ஏடிஎம்லேருந்து பணம் எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து அந்த இடத்துல க்ரீன் கலரில் லைட் பிளிங்க் ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து உங்களோட A T M கார்டை இன்சர்ட் பண்ணிக்கோங்க. A T M கார்டில் முன்னாடி ஒரு ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க, அது உள்ளே போகிற மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ப்ளீஸ் வெயிட் அப்படிங்கிற ஆப்ஷன் சொல்லுது. அது என்னென்ன சொல்லுதோ அதை படி நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு லாங்குவேஜை சூஸ் பண்ண சொல்கிறாங்க. இங்கிலீஷு, ஹிந்தி, தமிழ் இருக்குது. அதுக்கு நேராக பட்டன் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லாட்டி அதிலே வந்து அப்படியே டை டச் பண்ணுங்கள். அதுக்கடுத்து வித்ட்ராவல் பண்ணணுமான்னு சொல்லி கேட்குது. வித்ட்ராவல் நம்ம பணம் எடுக்க போகிறோம், அதனால் வித்ட்ராவல் இது பண்ணிக்கலாம். இவங்களே செலக்ட் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரிஸ்கிரைப்டு அமௌண்ட்லாம் கொடுத்துருக்காங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட்னு. இப்போ நாங்கள் the two thousand rupees எடுக்க போகிறோம், அதனால் அதுக்கு நேராக உள்ள அதை டச் பண்ணிக்கலாம். அடுத்து செலக்ட் அக்கௌண்ட் கேட்குது. உங்களோடது சேவிங்ஸாக, கரண்ட்டாக, இல்லை கிரெடிட் அக்கௌண்ட்டா அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. என்னோடது வந்து கரண்ட் அக்கௌண்ட்டு, அதை கொடுத்துட்டேன். அதை கொடுத்ததுக்கப்புறமேல் நீங்கள் வந்து பின் நம்பர் அடிங்கன்னு சொல்லுது. நீங்கள் பின் நம்பர் கீழே அடிக்க அடிக்க மேலே எக்ஸ்ன்னு வரும். நாலு டிஜிட் பின் நம்பர் அடித்ததுக்கப்புறம் இங்கே வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிறத கொடுங்க. ஓகேங்களா? அது கொடுத்ததுக்கப்புறமேல் டிரான்சாக்ஷன் வந்து ப்ரோக்ரஸில் இருக்குது, ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது. நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். உள்ளுக்குள்ளே வந்து கேஷ் கவுண்ட் பண்ணுற மாதிரியான அந்த சவுண்ட் வந்து கேட்கும். கீழே வந்து கேஷ் வந்து எந்த இடத்துல வருதுங்கிறத அதுக்கு முன்னாடியே பார்த்து வச்சுக்கோங்க. அந்த இடத்துல கரெக்டாக வந்தோன்னா நம்ம எடுக்கலைன்னா உள்ளே போயிடும். இப்போ இது மாதிரி வந்தோன்னா டக்குன்னு ஒரு க்ரீன் கலர் லைட் எரியும், டக்குன்னு எடுத்துருங்க. இதில் வந்து உங்களோட பேலன்ஸை திருப்பி நீங்கள் வியூ பண்ணி பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குது. எஸ்ன்னு கொடுத்துட்டு திருப்பி செலக்ட் அக்கௌண்ட் கேட்குது. நம்ம கரண்ட் அக்கௌண்ட் கொடுத்துக்கலாம். அகைன் வந்து பின் நம்பர் வந்து ஜென்ரேட் பண்ண சொல்லுது. ஏன்னா இப்போலாம் நிறைய இடத்துல வந்து நமக்கு பேலன்ஸ் அந்த பில்லு வர்றதில்ல, அதனால இந்த மாதிரி வியூ பேலன்ஸ் இந்த மாதிரி பார்த்துக்கலாம். திருப்பி நீங்கள் பின் நம்பர் கொடுத்துட்டு கன்ஃபார்ம்னு கொடுத்ததுக்கப்புறமேலு உங்களோட பேலன்ஸ் என்ன அப்படிங்கிறத அதில் வந்து மேலே காமிக்கும். அதை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அகைன் கண்டினியூ கொடுங்க. ஏன்னா நம்ம அதை வந்து பார்த்து முடிச்சாச்சு, கார்டை நம்ம வந்து வெளியில் எடுக்க போகிறோம். அதனால் பேலன்ஸ் எவ்வளோங்கிறத நீங்கள் டிஸ்பிளேலேயே அதில் வந்து பார்த்துக்கிட்டு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறமேலு உங்களுக்கு அதுக்கடுத்து வந்து ஏதோ கேஷ்பேக் வரும், எஸ்ஆர் நோ கேட்குது. அது வந்து ஏதாச்சும் வந்து எது வந்தாலும் நீங்கள் நோன் கொடுத்துருங்க, நமக்கு தேவையில்ல. ப்ளீஸ் கலெக்ட் your கார்டுன்னு சொல்லுது. நம்ம அந்த கார்டு இன்சர்ட் பண்ணோம்னா அந்த இடத்துல திருப்பி க்ரீன் கலரில் வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து உங்களோட கார்டை வந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? இது வந்து இந்த கிசான் கிரெடிட் கார்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கார்டு இந்த உழவர்களுக்கெல்லாம் தருவாங்கல்ல அந்த இது, அது வந்து கரண்ட் அக்கௌண்ட்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் சேவிங்ஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா பணம் எடுக்க முடியாது. அதனால் நீங்கள் கிசான் கிரெடிட் கார்டு வச்சுருந்தீங்க அப்படின்னம்னா அதில் வந்து சே கரண்ட் அக்கௌண்ட்டில் தான், ஏன்னா கவர்மெண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் பணத்தை செக் பண்ணி பார்த்துட்டு வந்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.